இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே விலகி போகாதிருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் எஸ்றாவின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, இஸ்ரவேல் ஜனங்களும் ஆசாரியரும் லேவியரும் ஆகிய இவர்கள் கானானியர், ஏத்தியர், பெரிசியர், எபூசியர், அம்மோனியர் என்னும் இந்த தேசங்களின் ஜனங்களுக்கும் அவர்களுடைய அருவருப்புகளுக்கும் விலகி இருக்கவில்லை என்று நாம் வார்த்தையிலே வாசிக்க முடியும். கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம், கர்த்தரால் அழைப்பை பெற்றவர்கள், கர்த்தருக்கென்று பரிசுத்தமாய் வாழும்படியாய் பிரித்தெடுக்கப்பட்ட இஸ்ரவேல் ஜனங்கள் பிற ஜனங்களோடு கூட சம்பந்தம் கலந்தார்கள் என்பதை குறித்து நாம் இந்த பகுதியிலே ஆழமாய் வாசிக்க முடியும். பெண் கொண்டார்கள், பெண் எடுத்தார்கள். அது நிமித்தமாய் அவர்களுடைய தேவர்களுக்கு முன்பதாக நின்று கொண்டிருந்தார்கள் என்பதை நாம் இங்கே தெளிவாய் வாசிக்க முடியும். ஆனாலும் அதிலும் இஸ்ரவேலுடைய தேவனின் வார்த்தைகளுக்கு நடுங்குகிறவர்களும் இருந்தார்கள். அதிலே கர்த்தருடைய நாமத்திற்கு பயந்தவர்கள், அழைப்பை உறுதிப்படுத்தி கொண்டவர்கள், பரிசுத்தத்தை உறுதிப்படுத்தி கொண்டவர்கள், ஆண்டவருடைய வார்த்தைக்கும் ஆண்டவருக்கும் பயந்து பிரித்தெடுக்கப்பட்ட அனுபவத்திலே பலமாய் நிலைத்திருந்தார்கள் என்பதையும் நாம் வாசிக்க முடியும். அது மாத்திரமல்ல, ராஜாவின் இடத்திலே சொல்லுகின்ற பொழுது ஒருவித ஜனங்கள் ஜனங்களுக்குள்ளே பரம்பி இருக்கிறார்கள், அவருடைய பழக்க வழக்கங்கள் வித்தியாசமாயிருக்கிறது என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் எஸ்றாவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே வாசிக்க முடியும். அப்படி என்றால் கர்த்தருக்கென்று பிரித்தெடுக்கப்பட்ட அந்த அழைப்பிலே கொஞ்ச பேர் மீந்திருந்தார்கள். அவர்கள் பரிசுத்தமாய் வாழ்ந்தார்கள். அவர்கள் வாழ்ந்த ஜனங்களுக்குள்ளே வித்தியாசமாய் காணப்பட்டார்கள், முன்மாதிரியாய் காணப்பட்டார்கள் என்பதை நாம் இங்கே அறிந்து கொள்ள முடியும். நோவா காலத்தில் பூமி சீர்கெட்டு போயிருந்தது, பூமி கொடுமையினால் நிறைந்திருந்தது, மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகிக் கொண்டே இருந்தது, மனிதனின் இருதயத்தின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாததாய் இருந்தது. ஆனாலும் நோவாவும் அவனுடைய குடும்பத்தாரும் பிரித்தெடுக்கப்பட்ட அனுபவத்திலே, அழைக்கப்பட்ட அனுபவத்திலே மிகவும் உறுதியாயிருந்தார்கள். எனவே நோவாவும் அவருடைய குடும்பத்தாரும் காக்கப்பட்டார்கள் என்பதை பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக நாம் ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, அழைப்பை பெற்ற அனுபவத்திலே, பிரித்தெடுக்கப்பட்ட அனுபவத்திலே, பரிசுத்தமாய் வாழும்படியாய் அழைப்பை பெற்ற அனுபவத்திலே ஒருவேளை நம்முடைய அன்றாட செயல்பாடுகள் தேவனை பிரியப்படுத்துகிறதாக காணப்பட வேண்டும். வேதத்திலே நாம் வாசிக்கிறோம், ஒளிக்கும் இருளுக்கும் சம்பந்தம் ஏது, விசுவாசிக்கும் அவிசுவாசிக்கும் சம்பந்தம் ஏது என்றெல்லாம் நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். அப்படி என்றால் ஒருவேளை பாபம் நிறைந்த இந்த உலகத்திலே, அக்கிரமம் நிறைந்த இந்த உலகத்திலே, மனிதனின் இருதயத்தின் நினைவெல்லாம் பொல்லாததாய் காணப்படுகின்ற இந்த உலகத்திலே நீங்களும் நானும் கர்த்தருக்கென்று பரிசுத்தமாய் வாழும்படியாய் பிரித்தெடுக்கப்பட்டவர்கள், கர்த்தரை மாத்திரம் ஆராதிக்கும்படியாய் பிரித்தெடுக்கப்பட்டவர்கள் என்பதை நாம் நித்தமும் மனதிலே கொண்டு வாழ வேண்டும். நாம் அழைப்பை பெற்றவர்கள், தேவனோடு கூட சஞ்சரித்துக் கொண்டிருக்கும்படியாய் நாம் பிறந்தவர்கள். அதோடு கூட பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளும்படியாய் நான் கர்த்தருக்காக மறு பிறப்பு அடைந்தவர்கள் என்பதை நாம் நித்தமும் நம்முடைய வாழ்க்கையின் அனுபவத்திலே கொண்டிருக்க வேண்டும். ஒருவேளை அப்படி நாம் இல்லை என்றால் நான் கர்த்தராகி தேவனை விட்டு விலகி போகிறவர்களாக காணப்படுவோம். எப்படி எஸ்ராவின் காலத்திலே ஜனங்கள் தேவனை விட்டு விலகினார்களோ அவர்களில் ஒருவராக நாம் மாறிவிடுவோம். அப்படி நான் தேவனை விட்டு விலகுகின்ற பொழுது ஆண்டவர் நம்மை அழைத்த அழைப்பிலே நாம் தவறிவிடுகிறோம். பரிசுத்தத்தை காத்துக்கொள்வதிலே நாம் தவறிவிடுகிறோம். நாம் நித்திய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாய் அழைக்கப்பட்ட அந்த அழைப்பிலே நித்திய ராஜ்யத்தையும் நாம் இழந்து விடுகிறோம். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, உலகம் பொல்லாங்கானுக்குள் கிடக்கிறது, உலகம் பாவத்திற்குள்ளே கிடக்கிறது. எல்லாரும் தேவ மகிமையற்றவர்களானார்கள் பாவம் செய்து என்பதை நாம் வேத வசனத்திலே அறிந்து கொள்ள முடியும். ஆனால் ஆவியானவர் சொல்லுகிறார், எல்லாரையும் போல நீங்கள் வாழாமல் ஆண்டவருக்கென்று பிரித்தெடுக்கப்பட்ட அந்த அனுபவத்திலே உறுதியாய் காணப்படுங்கள், பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களோடு கிடந்து உங்களை பலமாய் நடத்துவார். சமுத்திரத்தை நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது, கடலை நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது, கடல் நீரானது உப்பாக காணப்படுகிறது. ஆனால் அதுக்குள்ளே வாழுகின்ற மீனில் உப்பு என்ற சாரம் ஏறுவதே இல்லை. அதே போல பாவம் நிறைந்த அந்த உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த பாவம் நம்மை தொட்டு விடாதபடிக்கு, அந்த பாவம் நமக்குள்ளே வந்து விடாதபடிக்கு நான் பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளும்படியாய் தேவனோடு கூட சஞ்சரிக்கிற அந்த அனுபவத்திலே பலமாயிருப்போமே என்றால், நாம் ஆண்டவர் நம்மை தெரிந்து கொண்டு அழைத்த அழைப்பிலே உறுதியாயிருந்து தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறவர்களாக காணப்படுவோம். எனவே நீங்கள் உலக வழக்கத்தின்படி செயல்பட்டு நீங்கள் விலகி போகாதிருங்கள். அழைப்பை காத்துக்கொள்ளுங்கள், பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளுங்கள், தேவனோடு கூட சஞ்சரித்துக் கொண்டிருங்கள். கர்த்தர் உங்களை மென்மேலும் பலப்படுத்தி ஆசீர்வதிப்பார். உங்களை காண்போர் உங்களிலே ஆண்டவரை காண்பார்கள். ஆண்டவர் தாமே அப்படிப்பட்ட அனுபவங்களை நிறைவாய் கொடுப்பாராக. ஆமேன், ஆமேன்.